Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தகவல்களும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தப்டையில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நான்காவது மாதம் ஆடி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. ஆடி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஐந்தாவது ஆவணி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஆவணி மாதத்துக்கு தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபஸ்ட்டு ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆவணி மாதம் இந்த ஆண்டு ஆங்கில மாதத்தில் ஆகஸ்ட் உடைய 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறக்க போகுது. அன்னைக்கு சூரியன் கடகராசிலிருந்து விலகி சிம்ம ராசிக்கு வராரு. சூரியன் மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதம் கணக்கிடப்படும். அந்த வகையில் சூரியன் சிம்ம ராசிக்கு வரக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம் என்று கணக்கிடப்படுது. ஆவணி மாதத்தில் சூரியனுடைய மாற்றம், மற்ற கிரகங்களுடைய மாற்றம், இதனால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆன்மீக ரீதியாக ஆவணி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளும் ஆவணி மாதத்தில் விரத நாட்களும் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய விரத நாட்கள் பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, விரத நாட்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான பெருமாளையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் விசேஷ நாட்கள் அதிகம். ஆக்சுவலி ஆவணி மாதத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பது கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள்கிட்டயே இருக்குது. அதனால தான் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவணியில் இருக்குது.
ஆக்சுவலி தமிழ் நாட்காட்டில் ஐந்தாவது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் அப்புறம் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி மாதம். அதனால் இது அற்புதங்கள் நிறைந்த ஆன்மீக மாதம் என போற்றப்படும். அதுக்கப்புறம் ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்களில் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது ஜோதிட ரீதியாக. ஆக்சுவலி கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரி அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வரும். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரத நாட்கள் பற்றி ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உலகமெங்கும் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. மற்ற மாதங்களில் சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குறது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பெருகும். அதனால் விநாயகர் சதுர்த்தி விரதம் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது இந்த மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரத நாள் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி போல தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி இருக்குல்ல, அந்த சங்கடகர சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியில் தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்கணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு அனைத்து துன்பங்கள் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு கிடைக்கும். அதனால் இந்த விரதத்தையும் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்புறம் ஃபைனலாக இன்னொரு முக்கியமான விரதத்தை கடைபிடிக்கணும். அது என்னன்னா கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில். இந்த நாள் தான் உலகமெங்கும் கிருஷ்ண ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு மிகவும் பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுளு, சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் படைத்து வழிபாடு செய்யப்படுது. அப்புறம் சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் வரைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இந்த விரதத்தையும் கண்டிப்பாக கும்ப ராசிக்காரங்க கடைபிடிக்கணும். இந்த 3 விரதத்தை தாங்க மெயினாக வந்து கடைபிடிக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஆன்மீக ரீதியாக முக்கியமான விரத நாட்களை பார்த்தோம். இப்போது உங்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் காதல் மலரப்போகுது. ஆனால் என்ன, பேச்சில் தான் கண்டமே. அதனால் பேச்சில் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஸோ என்ன மாதிரியாக பேசணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஆவணி மாத பலனில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆவணி மாத பலன் என்னங்கிறத கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இன்னும் சில நாட்கள் இருக்குது. 2025 ஆண்டின் ஆவணி மாதமானது கும்ப ராசிக்காரங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து ஜோதிட இப்போ தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 2025 ஆவணி மாதம் பிறக்கிறது வந்து சூரியன் இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகும். அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறாரு. இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்க போது கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலை. புதனில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரிய புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதமானது பிறக்குது. இப்படி பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஆட்சியாகி ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய சுப மாதமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுல சிக்கல் பாதிப்புகள் சந்தித்து வந்திருப்பீங்கல்ல, இதெல்லாம் வந்து மாறும். மூன்றாவது நபர்களால் உங்கள் துணையை தப்பாக நினைத்து பிரிந்து போகலாம் என்ற நிலை இருந்திருக்குள்ள, அதெல்லாம் நிலைகள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் மாறும். கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய சூழல் உண்டாகும். பிரியலாம் என்று நினைத்த கணவன் மனைவி கூட மீண்டும் இணையக்கூடிய யோகம் இந்த மாதம் உண்டு. கடந்த 2 வருடங்களில் காதலில் தோல்வி அடைந்து புலம்பி இருப்பீங்கள்ல, இனி உங்களுக்கு புதிய காதலுக்குள் நுழையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்ல விதமாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு ஆச்சாரம் போடுவீங்க, அதாவது அச்சாரம் போடுவீங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். ஐந்தாவது இடத்துல இருந்து குரு ராசியை பார்க்கிறாரு. ஆறாவது இடத்துல சுக்கிரன் இருப்பது பரவாயில்லை என்கின்ற நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் வீடு, வாகனம், தொழில் விரிவுபடுத்த கடன் கிடைக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கு மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். மனதில் சாந்தம் ஏற்படும். அப்புறம் மார்ச் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சுறுசுறுப்போடு செயல்பட ஆரம்பித்திருப்பீங்கள்ல, இது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இப்போ ஆவணி மாதம் தொடரும். கஷ்டங்கள், சவால்கள், பெரிய பாதிப்புகள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எட்டாவது இடத்துல செவ்வாய் மறைந்து ரெண்டாவது இடத்தை பார்க்கிறாரு.
வாய் துடுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் அப்போதான் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வளர்ச்சிக்காக கடன்களை வாங்குவதும் அமையும். சின்ன விஷயங்களை பேசுவது கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் வாக்கில் இனிமையை கடைபிடிப்பது நல்லது. பேச்சின் மூலமாக விரோதம் வரக்கூடிய அமைப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தினர், உறவினர், பெரியவர்கள், நண்பர்கள் என யாரிடம் பேசினாலும் மனது புண்படிபடி பேசாமல் இருப்பது நன்மை தரும். ஸோ மனதை புண்படியாக பேசாமல் இருங்க. இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.